ஹலோ விஸ் அனைவருக்கும் வணக்கம் மேசராசினருக்கு மார்ச் மாதம் முதல் எப்படி இருக்கும் ஆம் மேசம் அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் மாதம் கிரகநிலை ராசியில் குரு ரணருண ரோகஸ்தானத்தில் கேது கலத்திரஸ்தானத்துல சந்திரன் தொழிறஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி அயனசாயன போகஸ்தானத்துல ராகு என கிரகநிலைகள் உள்ளது கிரக மாற்றங்கள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தொழிற்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறார் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசாயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறார் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கர பகவான் தொழில் தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறார் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசாயன போகஸ்தானத்துக்கு மாறுகிறார் இந்த மாதம் முதல் செலவு கூடும் வாகனங்களால் செலவு உண்டாகும் மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்ட நீங்கும் நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்கும் எந்த க ஈடுபட்டாலும் மனதடுமாற்றம் இல்லாமல் இருப்பதே நல்லது தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியிருக்கும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திப்பாங்க குற்றச்சாட்டுகளுக்கும் தேவை குடும்பத்துல வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது பிள்ளைகள் நல்ல தேவை விருந்தினர்கள் வந்து செல்வார்கள் பெண்களுக்கு மாற்றம் இல்லாமல் எதையும் செய்வது நல்லது தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும் வீண் அலைச்சல் உண்டாக்கலாம் மாணவர்களுக்கு பாடங்கள் பிடிப்பது மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும் தேர்வுல அதிக மதிப்பெண்கள் குறிக்கோளுடன் செயல்படுவீங்க கலைத்துறையினருக்கு பண வரவு ஏற்றமா இருக்கும் எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தோண்டும் அரசியலில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உறவு கிடைக்கும் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் விவசாயினருக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அளவுக்கு விளைச்சல் இருக்கும் மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வெற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும் எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும் இந்த மாதம் முதல் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும் எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும் உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும் வழக்கு விவகாரங்கள்ல சாதமான போக்கு காணப்படும் இந்த மாதத்தில் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கு இருந்தாலும் எதிர்பார்த்த பண உறவு பலமடங்கு இருக்கும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும் போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படும் போடுவாங்க வேலையில் <laughs> <laughs> திறமைக்கு பாராட்டு கிடைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்க அவர்களது காட்டுவீங்க கணவன் மனைக்கிலேயே கருத்து வேற்றுமை ஏற்படும் முக்கியமா முருகனுக்கு அரளி பூ சாட்டி அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட மணக்க தீரும் பாக்கையில முன்னேற்றம் உண்டாகும் புதனும் அதே சமயம் தீராத கஷ்டம் தீர வேண்டுமா இந்த ஒரு வைத்து பூஜை பண்ணுங்க ஆம் வாழ்வில் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் பரந்தோசெய்யக்கூடியது துர்க்கையம்மன் வழிபாடு துக்கங்கள் எதிரிகள் பிரச்சனை நீங்க வெற்றி கிடைக்க தைரியம் அதிகரிக்க மங்களங்கள் நிறைய என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் துர்க்கை ஆகும் அத்தனை சக்தி படைத்தது துர்க்கை வழிபாடகம் பொதுவாக அனைத்து தெய்வங்களையும் நேருக்கு நேராக நின்று கைகளை கூப்பி வணங்கி வழிபடுவதுதான் நம்முடைய வழக்கம் ஆனால் துர்க்கை அம்மனிடம் மட்டும் மண்டியிட்டு கை கூப்பி வணங்க வேண்டும் இப்படி மனம் முருகி நம்முடைய பிரார்த்தனையை சொல்லி உண்மையான பக்தியுடன் வேண்டிக் கொண்டால் நம்முடைய வேண்டுதல் இதுவாக இருந்தாலும் அதை துர்க்கை அம்மன் போக்கிவிடுவார் கஷ்டங்கள் தீர பரிகாரம் இதுதான் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் உலகத்தில் யாருமே இல்லாமல் நாம் தனியாக விட்டது போன்ற உணர்வு பலருக்கு வந்துவிடும் தனியாக இருக்கும் நமக்கு ஆதல் கூற கூட யாரும் இல்லையே என மனம் இயங்கும் தொட்டது எல்லாம் தொழில் முடிந்து கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டிருந்தால் நமக்கு நேரம் சரியில்லை என புலம்புவோம் ஆனால் இப்படி தீராத கஷ்டங்கள் வருவோருக்கு கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம் பொதுவாக கஷ்டம் என்று வந்தாலே துர்கயமனை வழிபட வேண்டும் என்று சொல்லுவார்கள் பல நாட்களாக தீராத பிரச்சனை தீராத நோய் தீராத மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் எதிரிகள் தொல்லை கடன் தொல்லை நவகிரக தோஷங்கள் மங்கல்ய தடை இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் ராகு காலத்தில் அம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் அம்மனை வழிபடுவதுதான் பொதுவாக நாம் செய்யும் வழிபாடு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை போக்கக்கூடியவள் துர்கா என்பதால் இந்த வழிபாடு அம்பிகை எப்போதும் நமக்கு துணையாக இருக்க செய்யும் முக்கியமாக வீட்டில் துர்க்கை மண் படம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம் இல்லாவிட்டால் ஒரு மண் அகலில் விளக்கேற்றி அதையே அம்பாளாக நினைத்து வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் துர்க்கைக்கு இரண்டு அகல்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து நூத்தி எட்டு பிச்சைப்பூக்களைக் கொண்டு துர்க்கை காயத்ரி மந்திரம் அல்லது துர்க்கை நூத்தி எட்டு போட்டி ஆகியவற்றை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த பூஜை செய்து உங்களின் வேண்டுதலை முன்வைக்க வேண்டும் இந்த வேண்டுதலை ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்து வர வேண்டும் கத்தம் தீர இதை மட்டும் செய்யுங்கள் பூ வாங்கி நெய்தீபம் ஏற்றி வைக்கவோ கோவிலுக்கு சென்று வழிபடவோ முடியாத அளவிற்கு கஷ்டமாக உள்ளதா பரவாயில்லை வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை கிழமையான ராகுகால நேரமான பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரையிலான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து தீபத்திற்கு முன் அமர்ந்து ஓம் தூம் துர்கா நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தால் அந்த அம்பாலே வந்து நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாள் என்பது நம்பிக்கை இதில் பலந்தரும் வழிபாடு இந்த மந்திரத்தை வெறும் பெயருக்கு சொல்லாமல் முழு நம்பிக்கையுடன் துர்க்கையை மனதில் நினைத்து சொல்ல வேண்டும் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் இந்த மந்திரத்தை நான்கு முறை கண்களை மூடி சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவரும் தைரியம் பிறக்கும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்பவர்களுக்கு உடனடியாக இந்த மந்திரமும் வழிபாடும் பலனளிக்கக்கூடியதாகும் அதே நேரம் தினமும் காலை குளித்து பூஜை அறையில் விலைக்கேற்றி கடவுளை வழிபட்டு விட்டு காகத்திற்கு ஒரு கைப்பிடி உல திராட்சியை அளிக்க வேண்டும் இப்படி செய்து வருவதன் மூலம் உங்களின் அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வாக அமையும் இதை செய்ய முடியாதவர்கள் காலையில் புதிதாக வெள்ளை சோறு வடித்து நாம் சாப்பிடுவதற்கு முன் அதில் எல் சிறிதளவு கலந்து காகத்திற்கு அழித்து காகம் சாப்பிட்டதற்கு பின் நாம் சாப்பிட்டு வரலாம் இதனால் நாம் அனுபவித்து வரும் துன்பங்கள் பணி போல விலகும் காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவானின் அருள் மட்டுமல்லாது நம் முன்னோர்களின் ஆசியம் நமக்கு கிடைத்து வாழ்வில் முன்னேற உதவும் மறைந்த முன்னோர்கள் அதாவது வித்துருக்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்வர் இதனால் வித்துருக்களின் ஆசை கட்டும் என்பது நம்பிக்கை மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனிபகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதுகிறார்கள் காக்கை சனிபகவானின் வாகனம் காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமம் கால்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இயண்ட உதவியை செய்வதன் மூலம் சனி பகவானின் மனதை குளிர வைக்க முடியும் உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டம் சிறந்த இடம் தெரியாமல் போக என்றால் இதை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள் அப்புறம் பாருங்கள் நீங்களும் கொடி சொர்தான் முக்கியமாக செல்வத்துக்குரிய மகாலட்சுமி தொடர்ந்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வம் வளம் பெருகும் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும் வலைகளை தாயாருக்கு அணிவித்துட செல்வம் பெருகும் சுக்கர உரையில் மகாலட்சுமி அஸ்தோத்திரம் சொல்லி செந்தாமரை கொண்டு அச்சிக்க தனலாபம் கிடைக்கும் இதை வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமையில் அரச மர்த்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபம் வெற்றி பதினோரு வளம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகும் மேலும் மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் தினந்தோறும் உங்களின் குலதெய்வத்தை காலையில் பிரார்த்தனை செய்து வர வீட்டில் பணவரவு அதிகரிக்கும் வியாழக்கிழமை மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை உள்ள நேரம் குபேர காலமாகும் அதனால் இந்த நேரத்தில் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணவரவு அதிகரிக்கும் தாமரை திரி குபேரனுக்கு விலக்கேற்றி வழிபட்டால் பணவரவு தாராளமாக அதிகரிக்கும் அமாவாசையில் நம் முன்னோர்கள் இறந்த திதியில் தானம் செய்த வீட்டில் திருப்பதி வெங்கடாதளபதியுடன் பார்வதி தாயார் உள்ள உள்ள படத்தை வைத்து வழிபட்டு முழுவதும் தெத்திட செல்லும் சேரும் கனகதாரா தோத்திரம் சீசுத்தம் படிப்பதன் மூலமும் அவரவர் நட்சத்திரம் மூலிகையை பணப்பீட்டில் வைப்பதன் மூலமும் பணவரவு கூடும் ஓடும் வெள்ளை குதிரை ஜோடி கருதைப்படம் ஆகியவற்றை அடிக்கடி பார்த்து வர பணவரவு அதிகமாகும் வீட்டில் வெள்ளப்புறாக்களை வளர்த்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும் ஆந்தை வழிபட்டால் பணவரவு உண்டாகும் மற்றும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வந்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி ஒன்று சத்யநாராயண பூஜை செய்து வந்தால் செல்வங்கள் பெருகும் மேற்கூறியவற்றை இடைவிடாது செய்து உங்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ளுங்கள் அதே நேரம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் வீட்டில் கணவன் மனை இரண்டு பேருமே வேலைக்கு செய்கிறார்கள் ஆனால் வாங்கிய சம்பளம் வீட்டில் தங்கமாட்டது என்று கவலைப்படுகிறவர்களின் எண்ணிக்கை அதிகம் பணக் கஷ்டம் சரியாவதற்காக ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறார்கள் சிலருக்கு பலனளித்திருக்கும் சிலருக்கு பலனளித்திருக்காது முக்கியமாக வீட்டில் உள்ள சில பொருட்களால் பணக்கஷ்டம் ஏற்படும் அது என்னென்ன பொருட்கள் என்று பார்க்கலாம் வீட்டில் உள்ள சில பொருட்களால் நேர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் நிறைந்த பொருட்கள் இருந்தால் பண கஷ்டம் ஏற்படும் மேலும் பணவரவு அதிகரிக்காமலும் இருக்கும் அவை என்னென்ன பொருட்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம் കുറേന്ന കണ്ണാടി வீட்டில் உள்ள கண்ணாடி எங்கே வைத்திருந்தாலும் அந்த கண்ணாடியானது உடைந்த நிலையில் இருந்தால் அதை வைத்திருக்க கூடாது கண்ணாடியில் சிறு கீரல் இருந்தாலும் அதை வைத்திருக்க கூடாது வீட்டில் உள்ள கண்ணாடி மட்டுமல்ல வண்டி கண்ணாடி கார் நாடிகளும் உடைந்த அல்லது கீரல் இருந்தாலும் விடவும் காலனி வீட்டில் பயன்படுத்தாத காலனிகள் இருந்தால் வைக்கக்கூடாது மேலும் கிழிந்த நிலையில் உள்ள காலனி அல்லது பழைய காலனி போன்றவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது இதுபோல் வைத்திருந்தால் வீட்டில் பணக்கஷ்டம் ஏற்படும் கடிகாரம் ஆஹ் ஓடாத கடிகாரம் இருந்தால் கழட்டி விடவும் இல்லை என்றால் கடிகாரத்தை சரி செய்யவும் நீங்கள் கைகளில் கட்டியிருக்கும் கடிகாரமும் ஓடாமல் இருக்கக்கூடாது நாற்காலி உடைந்து போன நாற்காலி டேபிள் போன்ற எந்த பொருட்களும் உடைந்த பொருட்களை வைத்திருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும் அதுபோல் பயன்படுத்திய பொருட்களை ஆனால் பயன்படுத்தாத பொருட்களை வைக்கக்கூடாது துடைப்பம் தேய்ந்து போன துடைப்பத்தை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது வைத்திருக்கவும் கூடாது புதிய துடைப்பம் வாங்கி பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது துடைப்பம் மற்றும் ஒட்டடை குச்சி போன்றவை அடுத்தவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது மேலே கூறப்பட்டுள்ள இந்த ஐந்து பொருட்களை வீட்டில் இருந்தால் அகற்றிவிடவும்